ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, நம்மளுக்கு வாழ்வியல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நோக்கி யார் ஒருவர் செல்கிறார்களோ அவர்களுக்கு இயல்பாகவே பல தடைகள், பல சிக்கல்கள், பல பிரச்சனைகள் வரும். அந்த விஷயங்களுக்கு தகுந்த மாதிரி சில ஆலோசனைகளை, சில வழி நடத்துதல்களை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள் என்றாலே நீங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும். உடல் ஆரோக்கிய பிரச்சனை சரியில்லை என்றால் நீங்கள் மருத்துவரை சந்தித்து மருத்துவ ஆலோசனை பெற்று மருத்துவம் செய்வீர்கள். அதன் மூலமாக உடல் நலமாக இருக்கும். அதுபோல்தான் நம் வாழ்வில் வரக்கூடிய பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உறவுகள் பிரச்சனை அனைத்துமே. இத்தனை பிரச்சனைகளுக்கும் மிக முக்கியமான ஒரு காரணம் என்னவென்றால் உங்களது மனம்தான். மனமது செம்மையானால் அனைத்தும் செம்மையாகும். அந்த மனதை ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் வாழ்வியல் ரீதியாகவும் எவ்வாறு செம்மையாக்குவது என்பதைத்தான் நான் தனிநபர் பயிற்சியாகவும் தனிநபர் ஆலோசகராகவும் இருந்து செயல்பட்டு வருகின்றேன். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனைகள் போன்றவற்றிற்கு தனி மனித ஆலோசனைகள் மூலமாக அதை மாற்றத்தை கொண்டு வர முடியும். உங்கள் வாழ்விலும் அந்த மாற்றம் வேண்டுமென்றால் வாருங்கள், என்னை சந்தியுங்கள். உங்களுக்கு ஆன்மீக சித்தர்களின் ஆசீர்வாதத்துடன் அறிவியல் பூர்வமான வாழ்வியல் வழிமுறைகளுடன் நமது முன்னோர்களின் சூட்சும ரகசியத்தை தனிநபர் ஆலோசகராக நான் உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கின்றேன். உலகெங்கும் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் உங்களுக்கு பர்சனல் கன்சல்டிங் வேண்டுமென்றால் கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். பிரச்சனை என்பதை வைத்துக் கொண்டே வாழ்ந்து கொண்டிருப்பது வாழ்வு அல்ல. அந்த பிரச்சனைக்கான தீர்வை ஏதாவது ஒரு முறையில் பெற வேண்டும். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நான் சித்தர்களின் ஆசீர்வாதத்துடன் சூட்சமமான வழிமுறைகளுடன் மிக எளிய வழிமுறையில் சரி செய்து தருகிறேன். வாருங்கள், என்னை நோக்கி சித்தர்களின் ஆசீர்வாதம் பெற்று உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை சத்தியமாக நிச்சயமாக தர முடியும். மேலும் விவரங்களுக்கு கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மனம் சரியானால் அனைத்தும் சரியாகும். அண்டத்தில் இருப்பது பிண்டத்தில் இருக்கின்றது. அதுபோல் உங்கள் மனதில் இருப்பதுதான் உங்கள் வாழ்வில் பிரச்சனைக்கு காரணம். அந்த மனதை ஆன்மீக ரீதியாக, அறிவியல் ரீதியாக, ஆழ்மன ரீதியாக எவ்வாறு சரி செய்யலாம் என்பதை உங்களுக்கு வழிநடத்துகின்றேன். 100 நாட்களில் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை உருவாக்க முடியும். பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் தயாராக இருக்கின்றன. வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற்று ஐஸ்வர்யத்துடன். இதுவரைக்கும் அனுபவ ரீதியான வெற்றிகள் பெற்ற பிறகுதான் நான் உங்களுக்கான வழிநடத்துதலை செய்கிறேன். மேலும் விவரங்களுக்கு கீழ்கண்ட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நேரடியாக வந்து சந்தியுங்கள். உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் நிச்சயம் கிடைத்தே தீரும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.